வணக்கம் நண்பர்களே. Hema Committee அறிக்கை இதுதான் இப்போ ஹாட் டாபிக். இப்போனா இன்னைக்கு இல்லை, கிட்டத்தட்ட மூன்று நாட்களாகவே அந்த அறிக்கை பற்றிய செய்திகள், அது தொடர்பாக பல நடிகர் நடிகைகள் அளிக்கிற பேட்டிகள் எல்லாத்தையும் பார்க்க முடியுது. எப்பவுமே நம்ம ஊர்ல நம்ம நம்ம மக்களுடைய மனநிலை ஒண்ணு இருக்கு, அதாவது கூட்ட மனநிலை, அது பேர் மாப் மென்டாலிட்டி. அது என்னன்னா, எவராவது ஒருத்தன் தெருவில் மாட்டுவான், அவன் என்ன பண்ணியிருப்பான்னே தெரியாது, அவனை போட்டு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருப்பான். பார்க்குற நமக்கு என்னன்னே தெரியாது, இருந்தாலும் நம்மளும் ஒரு சாத்து சாத்து உண்டான்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு கை வச்சுட்டு வருவோம். இதுதான் அந்த மாப் மென்டாலிட்டிங்கிறது. கிட்டத்தட்ட அதே மனநிலை இந்த Hema Committee அறிக்கை குறித்தான இவர்களது பார்வையை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. ஏன்னா சினிமாவில் என்ன நடக்குது, சினிமா உலகம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் எல்லாம் கிடையாது, அது அனைவரும் அறிந்த ரகசியம். இங்கு வாய்ப்புகளுக்காக என்ன மாதிரியான விட்டு கொடுத்தல்கள் நடக்குது, வாய்ப்புகளை பெறுவதற்கான என்ன மாதிரி சமரசங்களுக்கு ஆட்படுறாங்க, வாய்ப்புகளுக்காக எப்படியெல்லாம் தேடி போய் காத்திருக்கிறாங்க, இது எல்லோருக்குமே தெரிந்ததுதான். ஏன்னா சினிமா வாய்ப்புன்றது எல்லோருடைய வீட்டு வாசற் கதவுகளையே தட்டிக்கிட்டு காத்திரு காத்திருக்கிறது இல்லை. அப்படியெல்லாம் வந்து எந்த வாய்ப்பும் யாருக்கும் கிடைக்கிறது இல்லை. அதனால இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுங்கிறதுனாலதான் அமைதியா கடந்து போறாங்க எல்லாருமே. ஏன்னா இது இங்க இப்படித்தான் அப்படின்னு அவங்க கடந்து போறாங்க. இதை தாண்டி வற்புறுத்தல்கள், பாலியல் ரீதியான வற்புறுத்தல்கள், துன்புறுத்தல்கள், இதுதான் வந்து மிகப்பெரிய தவறு. அதுதான் பிரச்சனையா வந்து நிக்குது. இப்ப கேரளா சினிமா துறை, மலையாள சினிமா துறையில இந்த மாதிரியான பாலியல் சீண்டல்கள், பாலியல் அத்துமீறல்கள் நடக்குதா அப்படிங்கிறத கண்டறிவதற்காக அரசே அமைத்த ஒரு கமிட்டி தான் அந்த Hema Committee அப்படிங்கிறது. நீதிபதி ஹேமாவோட தலைமையில ஒரு குழு, அவங்க ஆயிர ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே வந்து அந்த குழு அமைக்கப்பட்டு அப்பவே கிட்டத்தட்ட அறிக்கை கூட ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அது வெளிவருவதற்கே கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு மேல ஆகியிருக்கு. இருநூத்தி முப்பத்தி மூணு பக்கங்கள் கொண்ட அந்த அறிக்கையில என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் முழுசா தெரியாது யாருக்கும். ஒரு அனுமானங்களின் அடிப்படையில் அல்லது கசிகிற செய்திகளின் அடிப்படையில சில பெண்கள், அதாவது அங்க நடிப்புக்கு வந்த போது அப்போ சில பெண்களுக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல்கள் நடந்திருக்கு, அதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க, என்னென்ன நடிகர்கள் அப்படின்ட்டு சில நடிகர்கள் பெயர்கள் அடிப்படுது. அதுல பிரபல நடிகராக இருந்த முகேஷ், அவர் வந்து இப்ப மார்க்சிஸ்ட் கட்சியோட எம்எல்ஏ. அதே போல பிரபல நடிகரா இருக்கிற இப்போ பல படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்கிற ஜெயசூர்யா, இப்படி வந்து ஒரு ஏழு நடிகர்களின் பெயர்கள் வந்து இப்ப வெளியே கசிஞ்சிருக்கு. அதுல உள்ள இன்னும் யார் யார் பேர் இருக்கு அப்படின்னு தெரியாது. ஆனா அதற்கு முன்பே ஒரு ஒரு மிகப்பெரிய சம்பவம் அரங்கேறிச்சு. அது என்னன்னா, மலையாளத்தின் முன்னணி நடிகரான Mohan Lal அவர் தலைமையில தான் அங்க இருக்கிற நடிகர் சங்கம், அதாவது அசோசியேஷன், AMMA அப்படின்னு சொல்லுவாங்க அதை, நடிகர்கள் அசோசியேஷன், அது வந்து அங்க இயங்கிட்டு இருக்கு. அவர் தலைமையிலான அந்த நிர்வாக குழு முழுமையா வந்து குண்டோட அவங்க வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. இந்த கமிட்டி அறிக்கை அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. அதன் பிறகு இந்த நிர்வாக குழுவில் இருக்கிற பல சில நடிகர்கள் மீது குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. இந்த கமிட்டி தொடர்பான குற்றச்சாட்டுகள் தான். உடனே வந்து அவங்க அந்த குழுவை வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த ராஜினாமா மிகவும் கடும் கண்டனத்துக்கு உள்ளானது. பல முன்னணி நடிகைகள் எல்லாம் கூட ஏன் ராஜினாமா பண்ணிட்டு போறீங்க, அதுவும் குறிப்பா Parvathy, இப்ப தங்கலான் நடிச்சிருந்தாங்களே அந்த Parvathy, இது கோழைத்தனம், அது ஏன் வந்து ஃபேஸ் பண்ண முடியாம ஓடுறீங்க, இந்த நேரத்துலதான் நீங்க கமிட்டி நிர்வாகத்தில் இருக்கணும், இருந்து வந்து பொறுப்பா விசாரணைக்கு ஒத்துழைச்சு பதில் சொல்லி யார் என்ன தப்பு பண்ணியிருக்காங்கன்னு கண்டறியணும், அதை விட்டுட்டு ஏன் ஓடுறீங்க அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. இங்க இருக்கிற நடிகைகள் Radhika உள்பட எல்லாருமே வந்து அதை பத்தி பேசியிருந்தாங்க. ஆனா அதற்கு Mohan Lal இரண்டு நாட்கள் எந்த பதிலும் சொல்ல அமைதியா இருந்துட்டு நேற்று முதல் முறையா அவர் வாய் திறந்திருக்காரு. எனக்கு உடல்நிலை சரியில்லை, சிகிச்சைக்காக பல இடங்களுக்கு செல்ல வேண்டியிருக்கு, அதற்காக வந்து நான் இப்போதைக்கு இந்த பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கேன். இந்த நடிகர், அதாவது மலையாள சினிமாவை வந்து தகர்க்கிற மாதிரியான வேலைகளை தயவுசெய்து செஞ்சிடாதீங்க, நான் நிச்சயமா வந்து கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அறிக்கை விட்டிருக்கார். ஆனா இந்த அறிக்கை ஒரு மழுப்பலான அறிக்கை, நேரடியான பதிலே இல்லை அப்படின்னு தான் பலரும் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல பல நடிகர் நடிகைகள் தாமாக முன் வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பல முக்கியமான முன்னணி சேனல்கள் எல்லாம் அவங்க பேட்டிகள் வெளிவந்துட்டு இருக்கு. அதுல எல்லாம் வந்து அவங்க சொல்றது என்னன்னா, அங்க மட்டும்தான் அப்படி இருக்கா, ஏன் இங்க இல்லையா, இதையும் விசாரிக்கணும், இதுக்கு ஒரு Hema Committee யை போடுங்க அப்படின்னு வந்து அவங்க கேட்கறத பார்க்க முடியுது. திரும்பவும் சொல்ற, இங்கு இந்த பாலியல் அத்துமீறல் அப்படிங்கிறது வற்புறுத்தி செய்யப்படுத அந்த பாலியல் அத்துமீறல்களை நிச்சயமாக தடுக்கணும். அதற்கு வந்து ஏதாவது ஒரு பொது மேடை வேணும். இதை வந்து சொன்னது Radhika அவர்கள். அது வந்து மிக சரியான ஒரு கருத்தாக நான் பார்க்கிறேன். ஒரு பொது மேடைன்னா அரசு, காவல்துறை, திரைத்துறையை சேர்ந்த கண்ணியமான தயாரிப்பாளர்கள், அது இயக்குநர்கள், இவங்க எல்லாம் இணைந்து ஒரு குழுவை அமைத்து இந்த குழுவில் யார் வேண்டுமானாலும், பாதிக்கப்பட்ட பெண் யார் வேண்டுமானாலும் வந்து பதில் சொல்லலாம், அவங்க வந்து புகார் தெரிவிக்கலாம், அந்த புகாரை பதிவு பண்ணிக்கணும், அவங்க பேரை வெளியிடக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு யோசனையை வந்து Radhika அவர்கள் முன் வச்சிருந்தாங்க. மிக ஆரோக்கியமான ஒரு யோசனை அது.
ஏன்னா வெளியே யாராவது ஒரு பேரை வந்து சொன்னா உடனே வந்து பத்து பேர் அதுக்கு ஆதரவா, பத்து பேர் எதிரா, இன்னும் தப்பான குற்றச்சாட்டுகளோட அவங்க வந்து ஓடிடுவாங்க. அதனால இதற்கு இடமளிக்காம புகார் என்ன, அந்த புகாரை மட்டும் எப்படி விசாரிக்க போறீங்க, என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க, அந்த ரேஞ்சுக்கு ஒரு அமைப்பு இருந்தா நிச்சயமாக அந்த மாதிரி பாலியல் அத்துமீறல்கள் செய்யறாங்களே, துன்புறுத்தல்களில் ஈடுபடுறாங்களே, அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். இந்த நிர்பயா சட்டத்தை இந்த பாலியல் அத்துமீறல் திரைத்துறையில் யாரெல்லாம் பாலியல் தொந்தரவுக்கு ஆளாகிறார்களோ, அவர்கள் ஆளாக்கப்படுகிறார்களோ அந்த நபர்களை கண்டறிந்து அவங்களுக்கு இந்த நிர்பயா சட்டத்தின் கீழ் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது இங்க இருக்கிறவங்களுடைய கருத்தா இருக்கு. பிரச்சனை வெடிச்சது மலையாளத்துல, அதற்கு தீர்வா வந்து முன் வச்சுக்கிறது இங்க தமிழகத்துல. ஆனா இந்த யோசனை வந்து ஆரோக்கியமானது அப்படின்றதுதான் என்னோட பார்வை. மற்றபடி இதுல வந்து ஏன் முன்னணி நடிகைகள் பலரும் கருத்து தெரிவிக்கல, ஏன் பல நடிகர்கள் அமைதியா இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்புறாங்க. இதுக்கெல்லாம் பதில் அவங்களுக்கு தெரியாம இல்லை, தெரிஞ்சுக்கிட்டே கல்லறியுது அதெல்லாம். ஏன்னா நான் முன்னே சொன்ன மாதிரிதான், வாய்ப்புக்காக சமரசங்களுக்கு ஆளாகி தன் மன விருப்பத்தோடு வந்து எல்லாத்தையும் செய்யறாங்களே, அவங்களெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. அது சட்டப்படி சட்டமே அனுமதிக்கிற ஒரு விஷயமா போச்சு. சட்டமே என்ன சொல்லுது? சட்டம் வந்து மன ரீதியாக அந்த சட்டம் அனுமதிக்கிற வயதை வயதை தாண்டி இருக்கிற யாரா இருந்தாலும் அவங்க மனசு விரும்புற விரும்புறவங்களோட வந்து அவங்க விருப்பப்படி நடந்துக்கலாம் அப்படின்னு சட்டம் சொல்லுது. அதனால மனசு விரும்பி ஒரு வாய்ப்புக்காக போறாங்களா அவங்கள யாரையும் ஒன்றும் நீங்க கட்டுப்படுத்த முடியாது. இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, Hema Committee அறிக்கை வந்துருச்சு இல்ல, அதுல இந்த பேரெல்லாம் வருது இல்ல, இங்கேயும் இப்படி வந்தா முன்னணி நடிகைகள் மாட்டுவாங்க, முன்னணி நடிகர்கள் மாட்டுவாங்க, முன்னணி இயக்குநர்கள் சிக்குவாங்க, பிரபல தயாரிப்பாளர்கள் சிக்குவாங்க அப்படின்னு இவங்க எதிர்பார்க்கிறாங்க. அது ஒரு நாளும் நடக்காது. ஏன்னா இங்க எல்லாமே வந்து அவங்க ஒன்றுக்கு ஒன்று நல்ல புரிதலோட இதை எல்லாத்தையும் வந்து அவங்க செஞ்சுக்கிறாங்க, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட போயிடுறாங்க. அதனால அவங்க யாரும் யார் மீதும் வந்து கம்ப்ளைண்டே கொடுக்க மாட்டாங்க. அதனால இந்த இந்த ஒரு வற்புறுத்தல் இருக்கு பாருங்க, Hema Committee மாதிரி இங்க ஒரு கமிட்டி போட்டு இப்படி பண்ணுங்கன்னு சொல்றதை விட இங்க ஒரு ஒழுங்கு குழு ஒண்ணு அமைங்க, டிசிப்ளின் கம் கமிட்டி மாதிரி ஒண்ணு அமைச்சு அந்த கமிட்டி மூலமாக வந்து இங்க என்ன குற்றங்கள் நடக்குதுன்னு கண்டறிஞ்சு அதுக்கு சட்ட ரீதியான தண்டனைகளை வாங்கி கொடுக்குற வழியை பாருங்க. அதை விட்டுட்டு இன்னும் வாய்க்கு நல்ல ருசியான அவல் கிடைக்காதா, இன்னும் நிறைய கதைகள் கிடைக்காதா, அவங்கள பத்தி இவங்களை பத்தி அவங்க இந்த கதைகள் எல்லாம் வராதான்னு ஏங்கிக்கிட்டு இப்படி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க பாருங்க. அவங்க கோரிக்கை ஒரு நாளும் வந்து நிறைவேறாது. ஏன்னா இது இன்னைக்கு நேத்து இல்லை, பல காலமா வந்து இந்த சினிமா நடந்துகிட்டு இருக்கு. ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இல்ல, எப்போ சில வருஷங்களுக்கு முன்பு, ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்புன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு பெரிய திரைத்துறையை அப்படி கொந்தளிச்சு பெரும் சுனாமியே வெடிச்சுது.
முன்னணி பத்திரிகை தினசரி நாளிதழ் ஒண்ணு, அந்த பத்திரிகை வந்து அரை பக்கத்துக்கு ஒரு செய்தியை போட்டாங்க. என்ன செய்தி தெரியுமா? தமிழ் சினிமாவில் சீனியர் நடிகையிலிருந்து இப்ப இருக்கிற நடிகைகள் வரைக்கும் யாருக்கு எவ்வளவு ரேட்டுன்னு போட்டாங்க. ரேட்டுன்றது எதுக்குன்னு திருப்பி விளக்கி சொல்ல வேணாம், தேவையில்ல. யாருக்கு என்ன ரேட் அப்படின்னு அவங்க பட்டியல் போட்டு அவங்க போட்டோவோட போட்டாங்க. அப்படி இவங்க எல்லாம் கொந்தளிச்சு போயிட்டாங்க. ஒரு நாள் அந்த ஷாக்கு அவங்களுக்கு தெரியறதுக்கே ஒரு நாள் ஆச்சு. இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சுதான் இந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சது. பெரிய அளவு கொந்தளிப்பு, அங்கங்க கண்டன கூட்டம், போராட்டம், ஆர்ப்பாட்டம், முதல்வரிடம் மனு, கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், இந்த பத்திரிகையை வந்து இனி கோஆபரேட் பண்ண மாட்டோம், சினிமா துறைக்கே அவங்க வரக்கூடாது அப்படிலாம் வந்து தீர்மானம் போட்டு எவ்வளவோ கொந்தளிப்பு நடந்துச்சு. எல்லாம் எவ்வளவு நாள்ன்றீங்க? ஒரே மாதம், ஜஸ்ட் ஒன் மந்த். நாற்பதாவது நாள் வந்து அதே பத்திரிகை நிருபர், புகைப்பட நிருபர், வீடியோகிராஃபர் அத்தனை பேர் வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டாங்க. போட்டோ இது படங்க செய்தி சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பேட்டிகள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சகஜமா திரைத்துறையினோட அவங்க வந்து பழக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த Hema Committee யில வந்து என்ன சொல்றாங்களோ, என்னென்ன ரிப்போர்ட் இருக்கோ அது ஒரு பக்கம் விடுங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, ரேட்டே போட்டாங்க. அதுக்கப்புறமாவும் ஒன்னா ஒண்ணு மண்ணுமா கூடி கொலாவிட்டு தான் இருக்காங்க. சினிமா என்பது இப்படித்தான். திரைத்துறைங்கிறது நிரந்தர பகையோட ஒரு நாளும் வந்து அது இருக்கிறதே இல்லை. இப்போதும் கூட இந்த பரபரப்புங்கிறது அதிகபட்சம் இன்னும் ஓரிரு மாதங்கள் வரை இருக்கலாம். அது பரபரப்பா இருக்காது. பரபரப்பு மெல்ல அடங்கி அப்புறம் கட்டுரைகளாகும், கட்டுரைகள் மெல்ல தேய்ந்து விசாரணை குறித்த செய்திகளா வரும். அப்புறம் அந்த விசாரணை குறித்த செய்திகள் எல்லாம் மெல்ல மறைஞ்சிடும். என்ன நடவடிக்கைன்னு யாருக்குமே தெரியாது. அதுதான் இந்த மாதிரி கமிட்டி ரிப்போர்ட்ஸ், இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளுடைய முடிவு அப்படிங்கிறது. அதனால இது வந்து பெரிய பூகம்பம், அப்படியே வந்து திரைத்துறையை ரெண்டா பொளந்துருச்சு, முழுகிருச்சு அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. தற்காலிக பரபரப்பு அவ்வளவுதான். இது வெகு விரைவில் அடங்கிடும். அப்புறம் இந்த Hema Committee பத்தி ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டாங்க. யாருக்கிட்டன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth கிட்ட. அவரு இப்பதான் ஷூட்டிங் முடிச்சு கூலி ஷூட்டிங்ல இருந்து பாதியில ஒரு வீடு திரும்பிட்டாரு. அவர்கிட்ட மைக்கை நீட்டி இந்த Hema Committee Report பத்தி பேசுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவர் டக்குன்னு அதை பத்தி ஒன்றும் தெரியாதுங்க, அதனால என்னால எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாரு. உடனே வந்து அது எப்படி அவருக்கு தெரியாம இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாவே திடீர்னு ஒரு பெரிய விஐபி கிட்ட போயிட்டு Hema Committee Report என்ன அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? அந்த ஏழு பேர் விடுதலை பத்தி என்ன சொல்றீங்கன்னு கேட்டா எந்த ஏழு பேருன்னு திடீர்னு கேட்க மாட்டாங்களா? அதே மாதிரிதான் Hema Committee ரிப்போர்ட்னா என்னன்னு எனக்கு தெரியாத, நான் தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்றேன் அப்படின்னு அர்த்தம் இருக்கு. ஆனா பலரும் வந்து பாஞ்சு பரான்றாங்க. அது எப்படி தெரியாம இருக்கும்? திரைத்துறையில இவ்வளவு பெரிய இடத்துல இருக்காரு, அவருக்கு எப்படி தெரியாம இருக்கும்? அவர் இதை பத்தி கருத்து சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற ரேஞ்சில பலரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்பவும் சொல்றேன், இது ஒரு சின்ன பரபரப்பு தான். இது பெரிய விளைவுகளை, பெரிய பாதிப்புகள் எதையும் இது ஏற்படுத்த போறதில்லை. வா அப்படியே பூமி தலைகளை புரளவும் போறதில்லை. இந்த பரபரப்பு இன்னும் ஒரு மாதத்தில் அடங்கிடும். அதனால இதுக்காக Rajinikanth, கமல்ஹாசன், இன்னும் பெரிய தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், அப்புறம் நயன்தாரா, திரிஷா, ஏன் இவங்கெல்லாம் பேசாம இருக்காங்கன்னு ஒரு ஒருத்தரையும் போட்டு இழுக்கிறதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை.